கிவுல் ஓயா திட்டம் என்பது தமிழ் மக்கள் வாழ்ந்த அந்த பிரதேசங்களிலே பாரம்பரியமான ஒரு பெரிய காட்டை அழித்து, பாரம்பரிய காடு அது மன்னாரிலே அல்லது சாலம்புக்குளத்திலே பெரிய மடுவிலே அல்லது மடுவிலே இந்த காடுகள் எல்லாம் ஏற்கனவே பழைய காடுகள் அல்ல. அதெல்லாம் 2009 சமாதானத்துக்கு பிறகு 2012 தான் காடுகளாக கெசட் பண்ணப்பட்டது. ஆனால் அந்த கிவுல் ஓயா திட்டம் என்று இப்பொழுது 5000 ஏக்கர் காட்டை அழிக்க எடுக்கின்ற அந்த செயல்பாடு, அந்த காடுகள் பல நூறு வருடங்கள் பழமை வாய்ந்த காடுகள், பல தசாப்தங்களுக்கு முன்னர் ஃபாரஸ்டுக்கு கெசட் பண்ணப்பட்ட காணிகளை, அதாவது ஒரு பேரினவாத இனம் வாழ வேண்டும் என்பதற்காக வேறு மாவட்டத்திலே வாழுகின்ற பேரினவாத மக்களை கொண்டு வந்து குடியேற்ற வேண்டும் என்பதற்காக செய்கின்ற ஒரு பெரிய சதி. அந்த சதிக்கு 5000 பெரிய ஏக்கர் காணிகளை, பெரும் காடுகளை அழித்து செய்கின்ற திட்டம் ஒரு பிழையான திட்டம். உண்மையாக இந்த நாட்டிலே சுற்றாடலை பாதுகாக்க வேண்டும் என்று சிந்திக்கின்றவர்கள் இருந்தால் இதற்கு எதிராகத்தான் வழக்கு போட வேண்டுமே ஒழிய, இதற்கு எதிராகத்தான் செயல்பட வேண்டும் ஒழிய, மன்னார் புத்தளம் பாதை 100 வருடம் பழமை வாய்ந்த பாதையை மூடுவதற்கு வழக்கு போடுங்கள் போட்டு அதிலே வெற்றி கண்டு அதிலே சந்தோஷம் அடைவது, அதை நியாயப்படுத்தி பேசுவது நியாயமானதல்ல. எனவே இவ்வாறான கிவுல் ஓயா திட்டம் தான் உண்மையான சுற்றுலா, அதாவது சுற்றுச்சூழல் பாதிப்பு, உண்மையான ஒரு பெரிய அநியாயம். அதுவும் இந்த நாடு இவ்வாறான ஒரு நாட்டிலே வடகிழக்கு தமிழ் பேசும் மக்கள் அதிகமாக வாழுகின்ற வவுனியா மாவட்டத்திலே இவ்வாறான அல்லது இந்த வன்னி மாவட்டத்தில் இவ்வாறான செயல்பாடு கண்டிக்கத்தக்கது. இதற்கு எதிரான செயல்பாடுகளில் எமது கட்சியும் ஒன்று சேர்ந்து தமிழ் தரப்புகள் எங்களை இது சம்பந்தமாக அழைக்கவில்லை. அவர்கள் எடுக்கின்ற இந்த நடவடிக்கைகளுக்கு நாங்களும் பூரண ஆதரவை இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே வழங்கி செயல்படுவோம்.